பாண்டிய நாட்டின் பெருவழிப்பாதை, சிலப்பதிகாரம் சொல்லும் வெண்குன்றம், சேரன் கட்டிய கண்ணகி கோட்டம், கவின்மிகு கம்பம் பள்ளத்தாக்கு, கண்ணகியும் கோவலனும் கூடிய கூடலூர், சமணம் பேசும் உத்தமபாளையம், வளம் கொளிக்கும் வருசநாடு, மலையில் மயில்களாடிய மயிலாடும்பாறை, மூலவைகை தொட்டுச் செல்லும் மூலக்கடை, வராகநதி வழிந்தோடும் பெரிய குளம், ஏலம் மணக்கும் போடி, காந்திக்கு கோயில் கண்ட காமயகவுண்டன்பட்டி, பால் கொடுத்த ஆங்கிலேயன் தாகம் தீர்த்த பாலக்கோம்பை, செப்பேடு பேசும் சின்னமனூர், மாவட்டத்தின் ஆக்ஸ்போர்டு ராயப்பன்பட்டி, ஜல்லிக்கட்டிற்கு ஒரு பல்லவராயன்பட்டி, அறிவால் அடிக்கும் முத்துலாபுரம், ராணுவத்தின் இளைஞர் பட்டாளம் தருமாபுரி, ஏத்தமடி கம்பமட்டு, இறக்கமடி களிமேடு, தூரமடி கோகிலாபுரம், முருகனுக்கு தென்பழனி, சீலையம்பட்டி மலர்ச்சந்தை, கண்ணியம் காத்த கண்ணியம்பட்டி, பள்ளிவாசலுக்கு பொம்மிநாயக்கன்பட்டி, தென்பர்த்தோழி தேவாரம், கருந்திராட்சை விளையும் சுருளிப்பட்டி, வீரபாண்டி கௌமாரியம்மன், பெண்ணிக்கு தந்த முல்லை பெரியார் அணை, மேகம் தவிழும் மேகமலை, அனல் பறக்கும் கபடியாட்டம், அதைக்கான அலைமோதும் கூட்டம், வெளிநாடு பறக்கும் சின்னமனூர் வெற்றிலை, வாழையாத்துப்பட்டியின் கதிரறுக்கும் வருவாள், சக்கம்பட்டி நெசவுச்சேலை, ஆனைமலையன்பட்டி ஈஞ்சமாறு, அள்ளி நகரத்து வாரச்சந்தை, களைகட்டும் கம்பத்து மாட்டு வண்டி பந்தயம், பேஞ்சு விளையுது மலையாள சீமை, பாஞ்சு விளையுது தஞ்சாவூர் சீமை, காஞ்சு விளையுது ராமநாதபுர சீமை, ஆனால் காணாமல் விளைகிறது எங்கள் ஊரின் கம்பத்து சீமை என்று திரும்பும் திசையெல்லாம் புகழ் கொண்ட தேனி மாவட்டம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.